அனைவருக்கும் வணக்கம். இன்று நீண்ட நாள் இடைவெளியின் பின்பு உங்களுடன் கதைப்பதற்கு வந்திருக்கின்ற நோக்கம், இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லி இணையதளங்களில் உலா வந்து கொண்டிருக்கின்றது ஒரு விவரம். தமிழர் பண்பாடு பாரம்பரியம் அனைத்தையும் குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கின்றது இது. நினைத்து பாருங்கள், எங்கள் வீட்டில் ஒரு துன்பியல் சம்பவம் நடக்கின்றதென்றால் அதை நாங்கள் பறை போட்டு ஊரெங்கும் தம்பட்டம் அடித்து சொல்வதில்லை. அப்படியான வளர்ப்பில் வளர்ந்தவர்கள்தான் நாங்கள் தமிழர்கள். எங்கள் பல்லு சூத்தையினை தோண்டி 5 பேர் 10 பேருக்கு மணக்க கொடுப்பவர்கள் நாங்கள் அல்ல. அப்படியாக இருந்தவர்கள் இன்று இவன் அப்படி செய்கிறான் அவன் அப்படி செய்கிறான் என்று சோசல் மீடியாவில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர் அப்படிப்பட்டவர், இவர் இத்தனை பேர், இவர் அத்தனை பேர் வைத்திருக்கிறார் அப்படி என்று பல பல விடயங்களை இந்த ஊழல் ஒழிப்பு அணி என்ற ஒரு இதை வைத்து போட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சில நேரத்தில் இதை திருத்துவதற்கென்று செய்கின்றீர்களோ இல்லை என்று தெரியவில்லை. முந்தி 2009க்கு முன்பு காவல்துறை ஒன்று இயங்கியது. அதற்கு விடுதலை புலிகளில் இருந்தவர்கள் அதற்கு சொன்ன விளக்கம், காவல்துறை என்பது குற்ற தடுப்பு பிரிவு, குற்றத்தை தூண்டும் பிரிவு அல்ல. இப்பொழுது ஒரு குற்றம் நடக்கக்கு முதல் அதை நிறுத்துவதுதான் காவல்துறையின் பணி. நீங்கள் அநேகமானவர்கள் எமது காவல்துறையின் இந்த வேக கட்டுப்பாட்டு பிரிவினர்களால் இதனப்பட்டிருக்கிறீர்கள். அவர்களெல்லாம் ஒளிந்திருந்து மரங்களின் பின்பு ஒளிந்திருந்தோ இல்லது கட்டிடங்களின் பின்பு ஒளிந்திருந்து உங்கள் வாகனங்கள் வேகமாக வந்த என்பதனை அந்த மீட்டர் மூலம் பிடிப்பதில்லை. நடு ரோட்டில் நிற்பார்கள், நேர பிடிப்பார்கள். அப்படித்தான் அவர்கள் பிடிப்பார்கள். ஏனென்றால் உங்களை குற்றத்தை மீண்டும் மீண்டும் மிதண்டுவதற்கான செயற்பாடு இல்லை, குற்றத்தை தடுப்பதுதான் அவர்களின் நோக்கம். இப்போ இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லி ஒன்று இயங்குது தானே. உங்களுக்கு உண்மையிலேயே எமது சமுதாயத்தின் மீது அக்கறை இருந்திருந்தால், நீங்கள் இந்த சமுதாயத்தை திருத்த வேண்டுமாயிருந்தால், நீங்கள் இப்பொழுது இலங்கையில் நடக்கின்ற சம்பவம் உலக நாடுகள் பூராவும் பார்க்கின்றது. இவர் இப்படிப்பட்டவர், அவர் அப்படிப்பட்டவர் என்று சொல்லி நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் போட்டு தமிழர்களின் மானத்தினை நீங்கள் மேலும் மேலும் அசிங்கப்படுத்துகின்றீர்கள். இதை திருத்துவதற்கு வேறு விதமாக சிந்தித்து பாருங்கள். அதை விட்டுவிட்டு ஒருதனை சோசியல் மீடியாவில் போட்டு அவனது வாழ்க்கையை நாரடித்து விட்டோம் என்றதனால் அவன் திருந்துவான் என்பது இல்லை.
முந்தைய ஒரு பழமொழி சொல்வார்கள், முக்காலும் போயிட்டு முழுசா நினைஞ்சா என்னன்னு. ஒருதன் இந்த மானத்துக்கு பயந்து வாழ்பவன் தான் இந்த தமிழர் இதில் கூட. அந்த மானமே ஃபுல்லாக போயிட்டுன்னு சொன்னால் பேந்தவன் ஒருதன் ஒன்றுக்கும் பயப்பட மாட்டான். நீங்கள் இப்போ ஒரு கிராமத்துக்குள்ள தெரிஞ்ச விவரம் அவன் அடுத்த கிராமத்தில் போல் வாழ்வதற்கு வழிவகுக்கும். அவன் அந்த கிராமத்தில் போய் திருந்தி நன்றாக வாழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஒரு விவரம் ஒரு ஊருக்குள்ளே ஒருதன் கெட்ட விஷயம் செய்கிறான்னா அந்த ஊருக்குள்ளே தான் இருக்குது, அவன் உணர்றான் தான் செய்ததுக்குள்ள அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு கிராமத்தில் போய் அவன் தன் வாழ்க்கையை சிறப்பாக செய்யலாம். ஆனால் நீங்கள் இந்த ஊழல் ஒழிப்பு அணி என்ற நீங்கள் என்ன செய்றீங்களா, பப்ளிக்காக சோசியல் மீடியாவில் இதில் போடுறீங்க. போடுறதால எங்களோட நாட்டு எமது ஊரை சம்பந்தப்பட்டவர்களும் இதை பார்க்கின்றார்கள், எங்களுக்கு எந்தவித சம்பந்தம் இல்லாதவர்களும் இதை பார்ப்பார்கள். அப்போ நாளைக்கு அவன் இந்த உலகத்திலேயே இருக்க அருகதையற்ற ஒரு ஆளாக மாறப்போகின்றான். நீங்கள் குற்றத்தை தடுக்க முயற்சி பண்கின்றீர்கள் என்றால் அதை வேறு வழியாக முயற்சி பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் சோசியல் மீடியா என்ற ஒன்றை வைத்து அதில் அவனை போட்டு இதண்டு ஒவ்வொரு பெண் பிள்ளையையும் அதையும் இதையும் போட்டு நீங்கள் சகோதரத்துடன் நீங்களும் ஒவ்வொருத்தரும் இதில் போடுகின்ற ஒவ்வொருத்தரும் சகோதரரும் இல்லாட்டியும் உங்களை ஒரு தாய் தான், ஒரு பெண் தானே பெற்றிருப்பார். ஒரு பெண்ணை நீங்கள் இழிவு, நான் எவருக்காக வேண்டியும் இல்லை. இப்போ எனக்கு நீங்கள் இதில் நான் சில விஷயங்களை பார்த்தேன், அப்பொழுது எனக்கு மனதில் தோன்றியதை தான் நான் சொல்கின்றேன். இப்போ இதில் கனக பெண்களை கனக ஆண்களை இப்போ காசு அடிச்சிட்டான் அது இதுன்னு சொல்லி நீங்கள் இதில் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று சொல்லி போடுகின்றீர்கள். இந்த வன்னி எப்படிப்பட்ட ஒரு இடமாக இருந்தது, நாங்கள் எப்படி வாழ்ந்தவர்கள் இந்த வன்னியில், நீங்கள் அதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த ஊழல் ஒழிப்பு அணி என்றது வன்னியில் இயங்குவதற்கான காரணம் என்ன? இவ்வளவு இவ்வளவு இடங்கள் இருக்கிறதுக்குனே வன்னியை மையப்படுத்தி நீங்கள் இந்த உதை துவங்குவதற்கான காரணம் என்ன? சரி, நீங்கள் இதுல இதண்ட நீங்கள் இதால இதன் பிரயோசனம் அடைஞ்சிருக்கின்றீர்களா? நீங்கள் இப்படி போட்டு கொண்டிருக்கிறதால ஒரு ஆள் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் என்று சொல்லி இதால எதுவும் பிரயோசனம் படுமா? நீங்கள் ஒரு ஆளை புல்லாக இந்த முடக்குவதனால் ஏதாவது பிரயோசனம் உங்களுக்கு வருமா? நீங்கள் இதை சட்ட நடவடிக்கை மூலமோ இதோ செய்து அப்படி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் அந்த அந்த பிரச்சனையை முடிப்பதுதான் நல்லது. நீங்கள் இதை உலகம் புல்லாக பறைதட்டி சொல்லிவிட்டு இந்த பிரச்சனையை முடித்தும் பிரயோசனம் இல்லாமல் போய்விடும். ஒருதனின் வாழ்க்கையை அழித்துவிட்டு அவனின் கல்லறை மேல் நின்று ஆடுவதில் பிரயோசனம் இல்லை. நான் அதை செய்து விட்டேன் இதை செய்து விட்டேன் என்று மார்தட்டி கொள்வதில் எந்த பிரயோசனமும் இல்லை. நீங்கள் ஒருதனின் வாழ்க்கையை வசந்தமாக்குவது தான் ஒரு மனிதனின் நல்லதென்று நான் நினைக்கின்றேன்.
ஏற்கனவே விழுந்து கிடக்கின்றவனை நீங்கள் இன்னும் கீழாக கிண்டி கிண்டி தாட்டு கொண்டே போவது பெரிய நல்ல விஷயமாக தெரியவில்லை. ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லி நீங்கள் துவங்குகின்றீர்கள். ஊழல் ஒழிப்பு அணி, ஊழல் ஒழிப்பு அணி. அப்ப நீங்கள் ஒழித்து தான் இதை வைத்திருக்கின்றீர்கள். திருப்பியும் இந்த ஊழல் வெளியே தான் பெறப்போகுது. நீங்கள் இதில் எத்தனை பேர் இயங்குகின்றீர்கள், என்ன மாதிரி இயங்குகின்றீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் இன்னும் ஒரு தடவை இதை சிந்தித்து பாருங்கள். நாங்கள் வன்னியில் நாங்கள் எப்படி வாழ்ந்தவர்கள், எப்படியான தியாகங்கள் நிறைந்த அந்த பூமியை நீங்கள் கேவலப்படுத்துவது எனக்கு பெருசாக பிடிக்கவில்லை. நீங்கள் அப்படி இந்த வன்னி என்ற அந்த வணங்காமண் வன்னியை நீங்கள் தலை குனிந்த வன்னியாக மாற்றப் போகின்றீர்கள். ஒரு சிறு இடத்தில் இருக்கும் சம்பவத்தை பறைதட்டி சொல்வது பெரிதாக நல்லதாக தெரியவில்லை. நீங்கள் இதில் ஒருதனை ஒரு அவரை கேவலப்படுத்தி விட்டேன், இவரை கேவலப்படுத்தி விட்டேன் என்று இதன்று பிரயோசனம் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளும் ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு இது நடக்குதுன்னு சொன்னால் அதை போய் அந்த நேரடிப்பட்ட அந்த இடத்தில் போய் தட்டி கேட்டு அதை நிறுத்துவதற்கான முயற்சி பண்ணுறது தான் நல்லது. அதை நீங்கள் சோசியல் மீடியாக்களில் போட்டு பிரபல்யம் அடைந்து பிரயோசனம் இல்லாமல் போய்விடும். ஒரு மனிதனின் வாழ்க்கையை புல்லாக குழி தோண்டி புதைப்பதாக மாறுகிறது இது. நீங்கள் பெண் பிள்ளைகளின் வாழ்க்கைகளை கேள்விக்குறியாக்குகின்றீர்கள். ஒரு பிழை விடாத மனிதன் இவ்வுலகத்தில் எங்கும் இல்லை. பிழை என்பது மனிதனுக்கு ஒரு வந்தே தீரும். ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வகையான பிழைகளை செய்தே இருப்பான். அவன் திருந்துவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும். சில பேருக்கு தான் பிழை என்று தெரிந்தும் தான் மாட்டும் வரையும் செய்து பார்ப்போம் என்ற ஒரு தற்றுணிவில் செய்து கொண்டிருப்பார்கள். மாட்டிய பின்பு சில பேர் திருந்தி 100 விதம் இனர்கம் இல்லாமல் திருந்தி மனுஷனா மாறணும்னு எத்தனையோ பேரை நாங்கள் கண்டிருக்கிறோம். நீங்கள் அப்படி ஒவ்வொருத்தருக்கும் சந்தர்ப்பம் கூட கிடைக்க வேண்டும். அவன் திருந்துவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும். அவன் ஒருவன் பிழை செய்துட்டான் என்றால் அவனது அனைத்து கதவுகளையும் மூடுவது எந்த விதத்தில் நியாயம்? மூடுவது சரியா? நீங்கள் சோசியல் மீடியாக்களில் இவர் பிழை செய்துட்டார், அவர் பிழை செய்துட்டார் என்று சொல்லி அவற்றை அடையாளங்களையும் அவற்றை முகங்களை எல்லாத்தையும் போட்டு அவரது வாழ்க்கையை புல்லாக குழி தோண்டி புதைப்பது சரியா? நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு பிழை நடக்கின்றது என்றால் நீங்கள் அந்த பிழை நடக்கும் இடத்துக்கு நேரடியாக போய் பிடித்தோ இதோ என்று அதற்குரிய சட்ட நடவடிக்கை செய்து அந்த ஊருக்குள்ளேயே அந்த பிரச்சனையை முடித்து விட்டுருவோம். நீங்கள் சோசியல் மீடியாவில் போட்டு எங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவன், எங்கள் மொழி இல்லாதவன், எங்கள் வரலாறு தெரியாதவன் எல்லாம் எங்கள் பிரச்சனையை கதைக்களவுக்கு நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்போ எங்களோட பிரச்சனையை பாகிஸ்தான்காரனோ அமெரிக்காக்காரனோ கனடாக்காரனோ கதைச்சு ஏதாவது தீர்வு வருமா? அவனுக்கு ஒரு சொட்டு நேர பொழுதுபோக்கா போகுது எங்களோட வாழ்க்கை.
இதை நீங்கள் திருப்பி திருப்பி ஆய்வு செய்யுங்கள். எல்லா விஷயங்களையும் இந்த சோசியல் மீடியான்றது ஒன்று வந்தது, விவரம் வேறு. நீங்கள் அதை அதுக்கு பயன்படுத்துங்கள். நன்றி.